அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் இயல் அஞ்சு சாரி இயல் ஆறு திருச்சாழல் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் அதற்குரிய வினாவை பாருங்கள். இரண்டடி வாங்கினால்தான் திருந்துவாய் என்றால் வள்ளுவரிடம் வாங்கு. ஏய் யார் அங்கே ஆற்றில் பாலை கொட்டிவிட்டு ஓலமிடுவது? இதுக்கு என்ன விடைனா அருவி. இது பழிப்பதை போல புகழும் மொழி நுட்பம் இக்கவிதைகளின் பொருளை மெருகேற்றுகிறதா விவாதிக்க. அதாவது பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும் வஞ்ச புகழ்ச்சி அணியாகும். பழிப்பது போல் எதிர்மறையாக ஒரு கருத்தை சொல்லும் பொழுது கேட்பவர் கவனத்தை அது ஈர்க்கிறது. இதில் ஒன்றாவது செயலுக்கு பார்த்தீங்கன்னா அடி என்பது செயல் வரி என்றும் அடிப்பது என்றும் இரு பொருள்பட கவிதையில் நயத்துடன் எடுத்தாளப்பட்டுள்ளது. ரெண்டு, வேகமாக வீழும் நீர்வீழ்ச்சி ஏற்படுத்தும் வெண்ணிறமானது பாலாக உருவகப்படுத்தப்பட்டு நீர்வீழ்ச்சியில் விழும் சத்தத்தை பாலை கொட்டிவிட்டு ஓலமிடுவதாக சுவையான கற்பனையாக இப்பாடலில் எழுத்தாளப்பட்டது. ஓலமிடுதல்னா சத்தமிடுதல். ஆகவே எனவே பழிப்பது போல புகழ்வதும் மொழிநுட்பம் இக்கவிதையின் பொருளை மெருகேற்றுகின்றது என்று திருச்சாழல் என்று சொல்லக்கூடிய செயல்பதிக்குரிய கற்பவை கற்றபின் நிகழ்வு. இதற்குரிய படங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.